ஆமா ரோஹிணி, அவங்க என்ன பண்ணுவாங்க? ஆக்சுவலா நானும் ரவியும் அந்த ஆளை பாத்திருந்தா கூட இப்படிதான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருப்போம்.
இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜய் டிவி சிறகடிக்க ஆசை சீரியலை வந்து ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பார்க்கலாம். இன்னைக்கு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மீனா வந்து ஸ்ருதிக்கும் ரவிக்கும் வந்து வடையும் பூசணிக்காய் ஸ்வீட்டும் செஞ்சு அவங்க ஹோட்டல்ல ரெஸ்டாரண்ட்ல வந்து கொடுத்ததை வந்து அவங்க சாப்பிட்டாம அவங்க வந்து ரிவ்யூ பண்ண வந்ததுக்காக கொடுத்துட்டு அவங்களுக்கு ஒரு நல்ல நேம் கிடைச்சிச்சு. அதனால வந்து டென் தௌசண்ட் வந்து கிஃப்ட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி உங்களுக்கு தான் இது செய்யறோம்னு சொல்லிட்டு மீனா கிட்ட ஸ்ருதி கொடுக்குறாங்க. ஸ்ருதி சொல்றாங்க, மீனா சொல்றாங்க, டென் நாலு வடைக்கு போய் டென் தௌசண்ட் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்ல உங்களுக்கு தான் தரணும்னு சொல்லிட்டு ஃபைவ் தௌசண்ட் ஆச்சும் வாங்கிக்கோங்கன்னு ஃபைவ் தௌசண்ட் கொடுக்குறாங்க. உடனே வந்து வாங்கிக்கிறாங்க. வாங்கி முத்து கிட்ட கொடுத்த உடனே முத்து வந்து உண்டியல்ல போடுறேன்னு சொல்லிட்டு பாக்கெட்ல வைக்கிறாரு. பெரிய உடனே வந்து ரவி சொல்றாரு, அண்ணி நீங்க வந்து சமையல் ஏதாச்சும் பண்ணா கூட நீங்க வந்து பெரிய ஆளா வரலாம், ரெஸ்டாரண்ட் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணா கூட பெரிய ஆளா வரலாம், பூ கட்டுற மாதிரியே இதுலயும் பெரிய ஆளா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே வந்து மனோஜ் சொல்றாரு, நாலு வடையை போட்டுட்டா வந்து பெரிய ஆளாடா, பிசினஸ் மேனா என்னன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு, நான் பண்றதுதான் பிசினஸ், அப்ப நீங்க எல்லாம் பண்றது பிசினஸ்னா இப்ப நான் பண்றதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு எப்போ எப்பவும் போல வந்து மட்டம் தட்டி பேசுறாரு மனோஜ். உடனே வந்து அதுக்கு முத்து என்ன சொல்றாருன்னா, பூவை வாங்கி அதை கட்டி ரெஸ்டா டெக்கரேஷன்லாம் பண்ணி மீனா விற்கிறா. அடுத்தது பாத்தீங்கன்னா ரவி வந்து அவனோட ஓன் இதுல வந்து குக்கிங் சம் பண்ணிட்டு இருக்கான். நீ வந்து எவனோ செஞ்ச ஒரு பொருள் ப்ராடக்ட் வாங்கி வச்சுட்டு விற்கிற, பத்து நாள் கொண்டு விற்கலன்னு சொன்னா மறுபடியும் வந்து அவன் எடுத்துட போறான். நீ பண்றது பிசினஸ்ன்னு சொல்லும்போது இவங்க பண்றதையும் பிசினஸ் சொல்லக்கூடாது, அவங்க வந்து கிரியேட்டிவிட்டியா பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து அதுக்கு பதில் சொல்றாரு. உடனே விஜயா சொல்றாங்க, நீ கட்டிட்டு வந்து ஒழுங்கா இருந்தா எதுக்கு கண்டவங்க எல்லாம் பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. உடனே வந்து ரோஹிணி சொல்றாங்க, நான் என்னாலேயும் வந்து நல்லா சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எப்படி சம்பாதிச்சாலும் மாத சம்பளம் தானே, இவாளாச்சும் ஏதாச்சும் பூ கட்டுறேன் அதை கட்டுறேன்ட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கா, நீ வந்து எப்படி பண்ணாலும் மாச சம்பளம் தானே, நீ உங்க அப்பா கிட்ட ஏதோ எத்தனையோ கோடி இருக்குன்னு சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து பேச மட்டம் தட்டி பேசுறாங்க ரோஹிணியை பத்தி. உடனே வந்து அண்ணாமலை திட்டுறாரு எப்பவும் போல விஜயாவை. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா மனோஜ் வாடான்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு விஜயா எழும்பி போயிடுறாங்க. அதுக்கப்புறமா மீனா வந்து முத்துக்கிட்ட சொல்றாங்க, என்னால வந்து ரோஹிணியை வந்து அத்தை திட்டிட்டே இருக்காங்க இப்ப அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. உடனே மீனா முத்து சொல்றாரு, ஒன்ன திட்டும் போதெல்லாம் அந்த ரோஹிணி வந்து பார்லமா என்னைக்காச்சும் வருத்தப்பட்டிருக்கா, நீ விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கப்புறமா மாடியில உட்காந்து ரவி முத்து குடிச்சிட்டு இருக்காங்க. பக்கத்துல மனோஜ் இருக்காரு. நீயும் குடிடான்னு சொல்லும் போது இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்றாரு. இல்ல உனக்கும் சேர்த்தா ரவி வாங்கிட்டு வந்திருக்கான்னு சொல்லிட்டு முத்து சொல்றாரு. நீ எதுக்குடா வந்து அம்மா எல்லாம் எல்லாரும் இருக்கும்போது வந்து இவன் பொண்டாட்டி காசு கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு, ஏண்டா அது அவங்களுக்கு சேர வேண்டிய காசு தானே அப்படின்னு சொல்லிட்டு, அவ வந்து அவளோட உழைப்புக்குள்ள காசு தானே, நீ ஏன் அப்படி பேசுறேன்னு கேட்கும்போது, நீ இப்படி கொடுத்ததுனால வந்து ரோஹிணி மேல அம்மாவுக்கு என்ன கோவம் அதிகமாகிடுச்சு அப்படின்ட்டு, நீ வந்து அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி அண்ணியை வந்து அண்ணிட்ட ஒழுங்கா பேசுற வழியை பாருடா அப்படின்னு சொன்னே, இல்ல அம்மா வந்து பேச விட மாட்டேங்கிறாங்க அப்படின்ட்டு, அம்மா வந்து அவளை ஷோரூம் கூட்டிட்டு போகாதுன்னு சொல்றாங்க, அவ என்கிட்ட பேச பேசுகிறா, நான் என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லா விஷயத்தையும் வந்து மனோஜ் சொல்றாரு.
அதுக்கப்புறமா வந்து ரவி சொல்றாரு, அண்ணி வந்து நம்மளை நம்பி உன்னை உன்னை நம்பி வந்திருக்காங்கடா, உன்னை கல்யாணம் பண்றதுக்காக தானே இவ்வளவு பொய்யெல்லாம் சொல்லியிருக்காங்க, நீ வந்து அண்ணிட்ட பேசாம இருக்க தப்பு, உன் கூட கடைசி வரைக்கும் வரப்போறது அண்ணி தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு மனோஜ் வந்து குடிச்சிட்டு இருக்காரு. அதுக்கு வர மாட்டு. அதுக்கப்புறமா என்ன பாத்தீங்கன்னா மீனா கிட்ட போயிட்டு ஸ்ருதி வந்து காஃபி கேக்குறாங்க. மீனா மீனா சொல்றாங்க, நைட் டைம்ல காஃபி குடிச்சா தூக்கம் வராது ஸ்ருதி, பால் குடிங்கன்னு சொல்லி கொடுக்குறாங்க. உடனே ரோஹிணி வராங்க, அவங்களும் கொடுக்குறாங்க. இந்த டைம்ல ஏன் ரோஹிணி வந்து ரொம்ப டல்லாவே இருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு லைஃப் வந்து நார்மலாவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ஆமா அதுவும் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றாங்க. அத்தை ஏன் நீங்க வந்து சம்பாதிக்கிற காசு எல்லாத்தையுமே அவங்க கிட்ட தான் கொடுக்குறீங்க, பர்மிஷன் வாங்கிட்டு தான் வெளியே போறீங்க போறீங்க, அதுக்கப்புறம் ஏன் ஆண்டி வந்து உங்களை மன்னிக்க மாட்டேங்கிறாங்க தெரியலையே அப்படின்ட்டு. இதுக்கு நம்ம ஒரு பிளான் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆண்டி தான் வந்து சாமியாரெல்லாம் நம்புவாங்க இல்லையா, அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு சாமியார் நம்மளே ரெடி பண்ணி அவங்க கிட்ட வந்து நீங்க பெரிய மருமக ஃபர்ஸ்ட் மருமக கிட்ட நல்லா பேசுனீங்கன்னு சொன்னா எல்லா விஷயமும் வந்து நல்லா சரியாயிரும் அப்படின்னு சொன்னா சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே நல்ல ஐடியாவா தான் இருக்குன்னு ரோஹிணி சொல்றாங்க. சொல்லிக்கிட்டே பாத்தீங்கன்னா மீனாவை பாக்குறாங்க. வேண்டாங்க, நீங்க நம்ம எது பண்ணாலும் வந்து இந்த வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்க, என்ன மாட்டி விடுறதுக்காகவே இருக்காங்கன்னு சொல்லிட்டு. உடனே மீனா கோவம் வருது, உங்களை மாட்டி விடணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது, உங்க மாமான்னு சொன்னவர் எங்க கண்ணுல வந்து மாட்டினாரு, அது எல்லாருக்கும் கண்ணிலையும் மாட்ட வேண்டியது, கடைசி எங்க கண்ணுல மாட்டினாரு அப்படின்னு சொல்லிட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க மீனாவும் ரோஹிணியும். ரோஹிணி சொல்றாங்க, அப்படி பாத்தீங்கன்னா எங்கிட்ட சொல்ல வேண்டியது, எதுக்காக நாங்க உங்ககிட்ட சொல்லணும், நீங்க உங்ககிட்ட சொல்லியிருந்தா என்ன பண்ணிருப்பீங்க, யாருக்கும் சொல்ல வேண்டாம்னு சொல்லிருப்பீங்க, நாங்க உங்களை மாதிரி நாங்களும் வந்து அத்தையும் மாமா ஏமாத்தணுமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப நான் ஏமாத்துக்காரி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமா ஆமா ரோஹிணி, நீங்க அது வரைக்கும் இது வரைக்கும் நீங்க அதானே பண்ணிட்டு இருந்தீங்கன்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்றாங்க. சரிங்க இருக்கட்டும், நீங்க ரெண்டு பேருமே எனக்கு உதவி செய்யணும்னு நினைச்சது நல்ல விஷயம், நல்ல எண்ணத்துல செய்ய வந்தீங்கன்னு நினைச்சேன், ஆனா நீங்க வந்து இந்த மாதிரி இருப்பீங்கன்னு நினைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்றாங்க. நீங்க எனக்கு எதுவுமே பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. மீனா வந்து ஸ்ருதி சொல்றாங்க, நான் பால் குடிச்சாச்சு மீனா, நானும் போறேன் அப்படின்ட்டு. நீங்க வந்து பிரச்சனை ஆரம்பிச்சீங்க, இதுக்கு நீங்களும் ஒரு முடிவு சொல்லிட்டு போங்கன்னு சொல்றாங்க. உடனே பாத்தீங்கன்னா சம்மந்தப்பட்டவங்களே இதுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம என்ன பண்றது, நம்ம இடத்துல நம்ம இருந்தா நமக்கு நல்லதுன்னு சொல்லிட்டு ஸ்ருதி கிளம்பி போறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி வந்து பார்வதி வீட்டுக்கு போறாங்க. பார்வதி வீட்டுல போயிட்டு பேசலாம்னு சொல்லி போகும்போது என்னோட எபிசோட வந்து முடிக்கிறாங்க இன்னைக்கு. இதுக்கப்புறம் நாளைக்கு எபிசோட என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நாளைக்கு பார்க்கலாம்.